அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. 2025 ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்கள் மற்றும் பொது பலன்களை பார்ப்போம். 2025ஆம் ஆண்டு நிகழும் குரோதி வருடம் மார்கழி மாதம் 17ஆம் தேதி புதன்கிழமை சுக்லபட்சத்து பிரதமை திதி புராடம் நட்சத்திரம் வியாகாதம் நமயோகம் பவம் நமகர்ணத்தில் கன்னி லக்னத்தில் சித்திரயோகத்தில் நேத்திரம் ஜீவானம் மறைந்திருக்க பஞ்சபட்சையில் கோழி வலுவிழந்திருக்கும் நேரத்தில் 1/1/2025 பிறக்கிறது. கர்ம வினை கிரகம் சனி பகவானின் ஆதிக்கத்தில் இருந்த 2024 2 + 0 + 2 + 4 என கூட்டினால் 8 கிடைக்கும்.
8 வருவதால்
பலவிதமான இழப்புகளையும் ஏமாற்றங்களையும் இயற்கை சீற்றங்களையும் மற்றும் சாலை விபத்துக்களால் உயிர் இழப்புகளும் தந்ததோடு மக்களிடையே வேலையில்லா திண்டாட்டத்தையும் போன பாதை சென்று வாழ்விழந்த இளைஞர்களையும் அதிகரித்தது. ஆனால் இனி வரும் 2025ஆம் ஆண்டு 2 + 0 2 + 5 கூட்டினால் 9 மக்களிடையே சுப ஒழுக்கத்தையும் மன நிம்மதியும் அள்ளித்தரும். வேலை வாய்ப்பு பெருகும். செவ்வாயின் ஆதிக்கத்தில் இந்த ஆண்டு பிறப்பதால் சட்டம் ஒழுங்கு சீராகும். காவல்துறை இராணுவத்தின் கை ஓங்கும். தீவிரவாதிகள் ஓடுவார்கள். பல குழப்பங்களில் பிரிந்த சகோதரர்கள் ஒன்று சேர்வார்கள். பூமி விலை உயரும். காடுகள் செழிப்படையும். லக்னத்தின் மீது அமர்ந்திருக்கும் குரு பகவான் பார்ப்பதால் ஆன்மீகம் தெய்வீகம் வளரும். சந்திரனுக்கு பக்கத்தில் கேது இருப்பதால் கோயில் கும்பாபிஷேகம் அதிகம் நடைபெறும். கோயில் சொத்துக்கள் மீட்டெடுக்கப்படும். மலை கோயில்களுக்கு பாதை அமைக்கப்படும். லாபபதி சந்திரன் 4இல் இருப்பதால் சாலை வசதி பெருகும். 6 வழிப்பாதை 8 வழிப்பாதை என புதியதாக வரும்.
சந்திரன் சனி பகவான் வீட்டில் இருப்பதால் திரவநிலை எரிபொருட்களால் பெட்ரோல், டீசல் வரத்து குறையும். சமையல் எரிவாயு தட்டுப்பாடு வரும். நிலக்கரி சுரங்கங்கள் முழுகும். ஏழில் ராகு இருப்பதால் முகமதி நாடுகளால் மறைமுக எதிர்ப்புகள் வரலாம். 3 மற்றும் 8ஆம் வீட்டுக்குரிய கிரகமாகிய செவ்வாய் நீசமாகி 11இல் நிற்பதால் அச்சுத்துறை நலிவடையும். தினசரி மற்றும் வார பத்திரிகைகளின் விற்பனை உயர்த்தப்பட வேண்டியதிருக்கும். சந்திரனுக்கு 8இல் செவ்வாய் இருப்பதால் வெடி விபத்து அதிகரிக்கும். கடற்கரை நகரங்களில் கலவரங்கள் வெடிக்கும். மேற்கு வங்கம் கடகராசி, ஒடிசா மாநிலங்களில் அரசியல் சூழ்ச்சிகள் அதிகரிக்கும். மணிப்பூர் கும்பம் மாநிலத்தில் மே மாதத்தில் இருந்து அமைதி நிலவும். ஆடு, மாடு உள்ளிட்ட கால்நடைகள் பெருகும். பால் உற்பத்தி அதிகரிக்கும். கரும்பு சாகுபடி வரத்து அதிகரிக்கும். கிளி, மயில் பட்சிகளின் எண்ணிக்கை கூடும். வாகன உற்பத்தி மற்றும் விற்பனை கணிசமாக உயரும். பேட்டரி கார், சோலார் பயன்பாடு அதிகரிக்கும். செவ்வாய் நீசமானதாலும் லக்னத்துக்கு 7இல் நிற்கும் ராகுவாலும் வாகன விபத்துக்கள் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. போதைப் பொருட்கள் கட்டுப்படுத்தப்பட்ட சட்டம் கடுமையாக்கப்படும். பிப்ரவரி மாதம் முதல் மே மாதம் வரை சுக்கிரன் மீனத்தில் தொடர்வதால் சினிமா மற்றும் சின்னத்திரை கலைஞர்கள் ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டிக் கொள்வார்கள். சில பிரபலங்களின் திரைமறைவுகள் அம்பலமாகும். தியேட்டர்களின் எண்ணிக்கை குறையும். புதன் 3இல் நிற்பதால் கம்யூனிகேஷன், கம்ப்யூட்டர் மற்றும் AI துறைகளில் வளர்ச்சி அடையும். சந்திரன் 6இல் குரு நிற்பதால் ஷேர் மார்க்கெட் ஏறி இறங்கும். தங்கம் விலை உயரும். சூரியன் சந்திரன் சேர்ந்து இருப்பதாலும் தானியங்கள் விளைச்சல் அதிகரிக்கும். மழைப்பொழிவு திருப்திகரமாக இருக்கும். செஸ், ஹாக்கி, டென்னிஸ், பேட்மிண்டன் போன்ற போட்டிகளில் இந்தியா சாதிக்கும். உலகளவில் ஜோதிடப்படி ரஷ்யா மேசம், உக்ரைன் மகரம் இடையிலான போர் ஜூலை மத்தியில் முடிவுக்கு வரும். 2025ஆம் ஆண்டு மக்களிடையே மன உறுதியை தருவதுடன் எல்லாவற்றைக்கும் மாற்று வழியும் தேட வைக்கும். நன்றி.